ஒரு குட்டி விலாக் பார்க்கலாமா? இன்றைக்கான பிரேக்ஃபாஸ்ட் ரொம்பவே சிம்பிள். கோதுமை மாவு கரைச்சி வச்சுட்டு ஒரு பவுலில் தேங்காய், அதுக்கப்புறம் நாட்டு சக்கரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். சிம்பிளாக கோதுமை தோசை மாதிரி ஊற்றிட்டு அதில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு ஆல்ரெடி நம்ம கலந்து வச்சுருக்கிற தேங்காய் நாட்டு சக்கரை மிக்சரை நடுவில் வச்சுட்டு ரோல் மாதிரி பண்ணி கட் பண்ணி வச்சு விட்டுட்டேன். கோதுமை தோசைக்கு சட்னி மாதிரி சைடிஷ் ஏதாவது வச்சு விட்டேன் அப்படின்னா அந்த அளவுக்கு விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஸோ இதுனா ஸ்வீட்டாக இருக்கிறனால சாப்பிட்ருவாங்க. அதுதான் வச்சு விட்டுருந்தேன். ஸ்நாக்ஸ் கிடையாது ஃப்ரைடேன்றனால. இன்றைக்கான லஞ்சுக்கு சிக்கன் தான் பண்ணியிருந்தேன். இது காயல்பட்டினம் ஸ்டைலில் மிளகு கறி ஒன்று பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி தான் பண்ணியிருந்தேன். இதுக்கு கொஞ்சம் நட்ஸ்லாம் அரைச்சி சேர்க்க வேண்டியது இருக்கும். ஸோ அதெல்லாம் அரைச்சிட்டு சிக்கனில் சேர்த்து ஒரு விசில் வச்சுட்டேன். அண்ட் இந்த சிக்கன் கிரேவிக்கு ஜீரா சம்பா ரைஸில் கீ ரைஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு அதுக்கு தான் தாளிச்சிட்டு இருந்தேன். அதுக்கடையில் சிக்கனுமே சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. இந்த ஸ்டைல் ஜீரா சம்பா கீ ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இன்ஷால்லா லாங் வீடியோவில் ஒரு நாள் நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ அதையும் ரெடி பண்ணிவிட்டு ஹஸ்பண்டுக்கு கோதுமை தோசைக்கு கொஞ்சமாக தேங்காய் சட்னி ரெடி பண்ணிவிட்டேன். அண்ட் கீ ரைஸுமே தம் உடச்சிட்டு ஹஸ்பண்டுக்கு பேக் பண்ணியாச்சு. Thanks for வாட்சிங்.